நண்பர்களே, இன்றைக்கு வந்து நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு என்ன மீன் எடுத்திருக்கோன்னா தரட்டை மீன் எடுத்திருக்கோம். இந்த மீன் பேர் வந்து தரட்டை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. சமைச்சு சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனை நாங்கள் எப்படி ஆஞ்சு பீஸ் பீஸாக வெட்டி சமைச்சு குழம்பு வைக்கிறோன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல வந்து இந்த மீனோட செதில்களை வந்து சுத்தமாக எடுத்துக்க வேண்டியதான். இந்த மீனோட ஷேப்பே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பட்டையாக தான் இருக்கும். ஆனால் மீன் வந்து வெயிட்டாக இருக்கும். நம்ம படகுல மொத்தம் பத்து பேர் இருக்கிறதுக்காக ரெண்டு மீன் எடுத்திருக்கு. ரெண்டு மீனோட வெயிட் எத்தனை கிலோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மீனோட வெயிட் மட்டுமே ஒரு ரெண்டு கிலோ ரெண்டுலேருந்து ஒரு மூணு கிலோ வரைக்கும் இருக்கும். இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நம்மளுக்கு கிடைக்காது, எப்பயாவது தான் கிடைக்கும். அதனால் என்னவோ நாங்கள் வந்து படகுல மாட்டினாலே இதை வந்து நாங்கள் சமைச்சு சாப்பிட்ருவோம்.
போடு, அதெல்லாம் பார்க்காத.
அப்படி போட்டா பெருசு பெருசா போடுவோம்.
போடுப்பா போடுப்பா போடு, பார்க்காத.
மூணு நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆ
மூணு நிமிஷம் ஆயிடுச்சா?
இன்னும் ஆகல.
நீ எத்தனை ஓடிட்டு
ஒன்றுல தான் ஓடிட்டு இருக்கு.
ஏன் ஓடுது பாரு டைம். கரெக்டாக மூணு நிமிஷம் ஆனா அந்த சிகப்பு பண்ண அழுத்திரா.
ஆ
ஸ்ட்ராங்கா இருக்கு. மூணு நிமிஷம் ஆயிடுச்சா?
ஆவல ஆவல என்ன ஓடிக்கிட்டு தான் இருக்கு.
சரி கட் பண்ணு.
ஆ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆ கட் பண்ணு. ஆன் ஆயிடுச்சா?
ஆன் ஆயிடுச்சு. லைட்டை போட சொன்னேன். அதெல்லாம் பார்க்காத, போடு.
ஏடா டைம்
கட் பண்ணிட்டான். ஓடிக்கிட்டு தான் இருக்கு. கட் பண்ணிட்டான்.
நண்பர்களே, குழம்பு வந்து ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருந்த மீனை குழம்புல வந்து போட வேண்டியதான். எல்லா மீன்களும் போட்டதுக்கப்புறமா சரியாக கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்தோன்னா சுத்தமாக நல்லா வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கும் சரியான டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து தரட்டை மீன் குழம்பு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கறியை சமைச்சு சாப்பிட்றத விட Kadal மேலே வந்து மீனை பிடிச்சி அந்த அஞ்சு நிமிஷத்துலேயே உயிர் பறப்பாக வெட்டி அதை சமைச்சு சாப்பிடும்போது சரியான டேஸ்ட்டாக இருக்கும். மீனை போட்டதுக்கப்புறமா ஃபுல்லாக வந்து அப்படி அமுக்கி விட்டுட்டு ஒரு கிண்டு வந்து லேசாக கிண்டி விட்டுக்க வேண்டியதான். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து ஃபுல்லாக அந்த குழம்போட மசாலாலாம் பிடிக்கிறதுக்காக நல்லா அந்த காரம் காரம் பிடிச்சிக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சரியான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த தட்டை எடுத்து மூடி விட்டுற வேண்டியதான். வீட்டில் சமைக்கும்போது நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து அடித்து போடுவோம். ஆனால் Kadal மேலே அது மாதிரி கிடையாது. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாங்கி வச்சுருப்போம். அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்குவோம். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த மீனோட கவுச்சி வந்து வராததுக்காக குழம்புல ஒரு பாக்கெட் நாங்கள் போட்டுக்குவோம். ஆஹா, குழம்பு ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இருந்தாலுமே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷமாச்சு வேகணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் போட்டுக்க வேண்டியதான். ஃபுல்லாக போட்டுட்டு லேசாக வந்து அதை கரட்டி வச்சு லேசாக அமுக்கி அமுக்கி விட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம கலக்கி விட்டுக்க வேண்டியதான். ரொம்பவே சுவையான முறையில் ஒரு ரெடி ஆகிட்டுருக்கு தரட்டை மீன் குழம்பு.
அவங்க தான் பத்து ரூபா சொல்லிட்டே இருக்கிறாங்க. அவங்களோடய போய் எதுக்கு வாயா? நீ இப்போ இருந்து வர இல்லை கிளம்பியா? பாஞ்சு ரூபா இருபது ரூபா வாயா.